Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் ஒரு மாசான ஒரு அப்டேட்னு கூட சொல்லலாம். அது நேத்திக்கு வெற்றி தியேட்டர் owner பார்த்தீங்கன்னாக்கா ராகேஷ் அவர்கள் வந்து ரஜினி சார் அவர் வீட்டில் போய் சந்திச்சிருந்தாங்க. இதை பத்தி நம்ம ரெண்டு வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், பேட்ட படத்தோட வெற்றியின் அந்த ஒரு கொண்டாட்ட விதமாக தான் அவர் ரஜினி சாருக்கு போயிட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருந்தது. ஆனால் இப்போ அதை வந்து அறவே வந்து மறுத்திருக்காரு அந்த வெற்றி தியேட்டர் owner. ஸோ எல்லாருமே ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப குஷியா இருந்தாங்க. பட் ஆனால் அதை விட ஒரு மாசான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாருனாக்கா, நான் போனது பேட்ட படத்தோட வெற்றி காரணத்துக்காக இல்ல, அதை விட மாசான ஒரு வெற்றி அடைஞ்ச எங்க தேட்டர்ல 2.0 படத்தோடைய அந்த வெற்றிக்காக தான் போயிருந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரோட ரிலீஸ் பண்றாரு. என்னன்னா, வெற்றி தியேட்டர் அந்த தியேட்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேல ஆகுது. அதாவது ரஜினி சார் சினி ஃபீல்ட்ல என்ட்ரான அந்த பீரியட்ல கட்டின தியேட்டர் இத்தனை வருஷத்துல highest grossing movie ever in Vetri Cinemas அப்படின்ற மாதிரி ஒரு poster போட்டு அதுல 2.0 படத்தோட poster போட்டு தான் அங்க ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட்டா இருந்திருக்கு. ஸோ இதன் மூலியமா வெற்றி தியேட்டர்ல இது வரைக்கும் 40 வருஷத்துக்கு மேல இருக்க அந்த ஒரு தியேட்டர்ல 2.0 படம் தான் இன்னைக்கு வரைக்கும் ஹையஸ்டான வசூலை பெற்றிருக்கு. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக தான் நான் ரஜினி சார் கிட்ட போயிருக்கேன், ரஜினி சார் கிட்ட ஆசையும் பட்டிருக்கேன். ஸோ இந்த poster கீழே ரஜினி சார் எங்களுக்கு சைன் பண்ண அந்த ஆட்டோகிராஃபி இணைச்சிருக்கோம் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதுதான் இப்போ ஆன்லைன் சோசியல் மீடியால ரொம்ப வைரலா இருக்கு. ஆனா அதே சமயம் பேட்ட படம் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சலிச்சது இல்ல வசூலை பொறுத்த வரைக்கும் எங்க தேட்டர்ல ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு ஷேர் கொடுத்துருக்கு. எங்களுக்கு ரொம்பவே ஒரு ப்ராஃபிட்டான ஒரு படம் தான்ன்றது அதையும் அவர் அழுத்தம் நிறுத்தமா பதிவிட்டிருக்காரு. சோ இதன் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சுன்ற மாதிரி ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து என்னென்னமோ வந்து கங்கணம் கட்டி தெரிஞ்சிருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ வெற்றி தியேட்டர் owner எந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்து சோ ஹேட்டர்ஸுக்கெல்லாம் ஒரு சூப்பர் ஷாட் பதிலடி கொடுத்துருக்கான்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ 2.0 படமும் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் ஹிட்டா இருக்கு, பேட்ட படமும் ஒரு மாசான ஒரு ஹிட்டா இருக்குன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே வேணாம் பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும்ன்றது இவரோட இந்த ஒரு ட்விட்டே போதுன்றது நல்லாவே தெரியுது. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 2.0 படத்தோடைய வெற்றி எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவங்க மட்டும் இல்ல, ஜிகே சினிமாஸா இருக்கட்டும், ரோஹின் சினிமாஸா இருக்கட்டும், ராமுத்து சினிமாஸா இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா 2.0 படம் ரிலீஸ் ஆன டைம்ல அவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க எங்க தேட்டர்ல ஹையஸ்ட் கிராசிங் மூவி இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஹோல் அந்த விஷயம் பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு மாசா இருந்திருக்குன்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரஜினி சாரோடைய அந்த 2.0 படத்தோட வெற்றி இன்னும் பாத்தீங்கன்னாக்கா கொண்டாடப்பட்டுக்குன்னு இருக்கு தேட்டர் ஓனர்ஸ் மத்தியில. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்தது ஏஆர் முருகதாஸோட கூட்டணியில் வேற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம் வரப்போகுது. அது எந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்ல அடிச்சு நொறுக்க போகுதுன்னு இப்பவே நினைச்சாலே வந்து ஒரு சூப்பரா அப்படி எக்ஸைட்டிங்கா இருக்கு எனக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.